வணக்கம். ஜனவரி மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஏகாதசி திதி. இன்னைக்கு காலையிலேருந்து நாளைக்கு காலையில் வரைக்கும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பது நல்லது. குறைஞ்சது 2 வேளையாவது பகல் காலையில் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு வீட்டில் யாராவது ஒருத்தர் விரதம் இருப்பது நல்லது. அனுபவத்தில் அதனோட பலனை பார்ப்பீங்க. ஆமாம், இப்போ எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை, பகல் 12 மணி வரைக்கும் நல்லா இருக்குது. 12லேருந்து சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலையில் மட்டும்தான் செய்யணும். ஆமாம், கட்டாயம் 12 மணி வரைக்கும் நல்லா இருக்குது, அல்லது பரவாயில்ல. பகல் 12லேருந்து சரியில்லை, ஜாக்கிரதை. 3 நட்சத்திரத்துக்கும் கிருத்திகை, அஸ்வினி, பரணி. எனவே வழிபாடு முக்கியம். மனசில் ஒரு மந்திரம் ஓடணும். ஓம் சுக்ரீவனே போற்றி, இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருப்பது நல்லது, மறந்துடாதீங்க. ஆம், அனுகூலமான எண் பகல் 12 மணிக்கு அப்புறம் கிடையாது, திசை கிடையாது, நிறம் கிடையாது. பகல் 12 மணி வரை அனுகூலமான எண் 1, தெற்கு வெள்ளை. விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடுங்க. தயவு செய்து கவியரசர் கண்ணதாசன் இருக்கிற அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படித்து பாருங்க. ஏழைகளுக்கு சகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்காக்கி கோதுமை கொடுங்க. அனுபவத்தில் பார்ப்பீங்க என்னோட பலனை. ரிஷபராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. கலகறீங்க, சந்தோஷம், வாழ்க்கை வளமாகும், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். அப்புறம் என்ன, சந்தோஷம், நல்லா இருக்கு, பிரமாதம், கலக்கிறீங்க. கிருத்திகைக்கு கூடுதலாக நன்மை உண்டு. ஏன்னா கிருத்திகையினோட தலைவர் சூரியன். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கட்டாயம் சூரியனுக்கு தீபம் காட்ட வேண்டியது முக்கியம். மனசில் ஒரு மந்திரம் 3 பேருக்குமே ஓடட்டும். ஓம் ஓம் அருணனே போற்றி. அனுகூலமான எண் 3, 6, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடுங்க. தயவு செய்து கவியரசர் கண்ணதாசன் இருக்கிற அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்காக்கி கோதுமை கொடுங்க. அனுபவத்தில் பார்ப்பீங்க என்னோட பலனை. மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. கலகறீங்க, பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும், நல்ல நாள், சந்தோஷம். ஆனால் திருஷ்டி இருக்குது. மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் மனுவே போற்றி, மனுவே போற்றி. அனுகூலமான எண் 3, 7, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடுங்க. தயவு செய்து கவியரசர் கண்ணதாசன் இருக்கிற அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்காக்கி கோதுமை கொடுங்க. அனுபவத்தில் பார்ப்பீங்க என்னோட பலனை. கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. கலகிறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். அப்புறம் என்ன, சந்தோஷம், கலக்குங்க, பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். சூரியன் உதவியாக இருக்கார். ஆனால் திருஷ்டி இருக்குது. மனசில் ஒரு மந்திரம், ஓம் உஷாதேவியே போற்றி, உலூபியே போற்றி சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் 1, 2, வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை. விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடுங்க. தயவு செய்து கவியரசர் கண்ணதாசன் இருக்கிற அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்காக்கி கோதுமை கொடுங்க. அனுபவத்தில் பார்ப்பீங்க என்னோட பலனை.
சிம்மராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது, கலக்குறீங்க. உங்கள் பிறவி பலமான தைரியம், சுறுசுறுப்பு ஜெயிக்கும். சூரியனுக்கு கட்டாயம் இன்னைக்கு தீபம் காட்டிடணும், அது முக்கியம். மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கொண்டே இருக்கணும். ஓம் ஓம் அஞ்சனா தேவியே போற்றி, அஞ்சனா தேவியே போற்றி. அனுகூலமான எண் 3 7, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடுங்க. தயவு செய்து கவியரசர் கண்ணதாசன் இருக்கிற அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படித்து பாருங்க. ஏழைகளுக்கு சகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்காக்கி கோதுமை கொடுங்க. அனுபவத்தில் பார்ப்பீங்க என்னோட பலனை. கன்னிராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. உத்தரத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கட்டாயம் சூரியனுக்கு தீபம் காட்டணும். உத்தரத்தினோட தலைவர் சூரியன். மொத்தத்தில் 3 பேருக்குமே சூப்பர். திருஷ்டியை குறைக்க மனசில் ஒரு மந்திரம் ஓடுவது நல்லது. ஓம் ஓம் வசிஷ்டரே போற்றி, வசிஷ்டரே போற்றி. அனுகூலமான எண் 3 6, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடுங்க. தயவு செய்து கவியரசர் கண்ணதாசன் இருக்கிற அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படித்து பாருங்க. ஏழைகளுக்கு சகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்காக்கி கோதுமை கொடுங்க. அனுபவத்தில் பார்ப்பீங்க என்னோட பலனை. துலா ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. வீண் செலவு, வீண் கவலை இருக்குது. எனவே வழிபாடு முக்கியம். என்ன பண்ணுறது? தயவு செய்து சிக்கனம் பார்க்காம பசியாற்றணும். என்னத்தை பசியாத்துறது? நாய் நண்பர்களுக்கும் ஏழைகளுக்கும் பசியாற்றணும். கோதுமையில் ஏதாவது கொடுங்க. மனசில் ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் அருணனே போற்றி, அருணனே போற்றி. இந்த மந்திரம் சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் 3, தெற்கு வெள்ளை. நிதானம், பொறுமை. துலா ராசிக்கார நேயர்களை, பண விஷயத்தில் ஜாக்கிரதை. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிருங்க. தயவு செய்து பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் உடையார், கண்மணி தாமரை, காதர் பெருமான், எத்தனையோ நல்ல புத்தகம் எழுதியிருக்கார். வாங்கி படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க. சாப்பிட்றதுக்கு கோதுமை உணவு கொடுங்க, நல்லது. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. கலக்குறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். உங்கள் பிறவி பலமான சுறுசுறுப்பு, வேகம் ஜெயிக்கும், சந்தோஷம். என்ன சூரியன் உதவியா இல்லை, அதனால் ஒரு மந்திரம் மட்டும் ஓடட்டும். ஓம் ஓம் கதிரே போற்றி, கதிரே போற்றி, காசியபரே போற்றி. அனுகூலமான எண் 3 6, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடுங்க. தயவு செய்து கவியரசர் கண்ணதாசன் இருக்கிற அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படித்து பாருங்க. ஏழைகளுக்கு சகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்காக்கி கோதுமை கொடுங்க. அனுபவத்தில் பார்ப்பீங்க என்னோட பலனை. தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். உத்திராட நட்சத்திரத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. என்ன நன்மை? பல விஷயத்தில் வெற்றி உண்டு. ஏன்னா அதனுடைய தலைவர் சூரியன். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூரியனுக்கு தீபம் காட்டுறது முக்கியம். இன்னைக்கு 3 பேருமே திருஷ்டியை குறைக்கிறதுக்கு ஒரு மந்திரத்தை ஓட விடுங்க மனசில். ஓம் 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 ரமணரே போற்றி, ராமானுஜரே போற்றி. அனுகூலமான எண் 3, தெற்கு வெள்ளை. விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடுங்க. தயவு செய்து கவியரசர் கண்ணதாசன் இருக்கிற அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு சகப்பு துணி தானமாக கொடுங்க. காக்காக்கி கோதுமை கொடுங்க. அனுபவத்தில் பார்ப்பீங்க என்னோட பலனை.
மகர ராசியார் நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது, ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம், பொறுமை முக்கியம். உத்திராடத்துக்கு தொல்லை ஓரளவு குறைவு, ஏன்னா அதனுடைய தலைவர் சூரியன். மொத்தத்தில் 3 பேருமே சூரியனுக்கு தீபம் காட்டணும், ஒரு மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஓம் சூரியனே போற்றி, சுந்தரனே போற்றி. அனுகூலமான எண் 3, தெற்கு வெள்ளை. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிருங்க. தயவு செய்து பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் உடையார், கண்மணி தாமரை, காதர் பெருமான், எத்தனையோ நல்ல புத்தகம் எழுதியிருக்கார், வாங்கி படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, சாப்பிட்றதுக்கு கோதுமை உணவு கொடுங்க, நல்லது. கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது, ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம், பேச்சிலே நிதானம். மனசுல ஒரு மந்திரம் ஓடணும். ஓம் ஓம் கருடனே போற்றி, கருடனே போற்றி, மருகனே போற்றி. அனுகூலமான எண் 2, தெற்கு சிவப்பு. காலையில சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிருங்க. தயவு செய்து பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் உடையார், கண்மணி தாமரை, காதர் பெருமான், எத்தனையோ நல்ல புத்தகம் எழுதியிருக்கார், வாங்கி படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, சாப்பிட்றதுக்கு கோதுமை உணவு கொடுங்க, நல்லது. மீனராசிக்கார நேயர்களை, பகல் 1 மணி வரை சந்திராஷ்டமம். 1 மணியிலிருந்து நல்லா இருக்கு. பகல் 1 மணி வரைக்கும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யலை, அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், ஜாக்கிரதை. 1 மணிக்கு அப்புறம் சூப்பர், வெற்றி அதிகம், உயர் உண்டு. அனுகூலமான எண் திசை நிறம் 1 மணி வரைக்கும் கிடையாது. 1 மணிக்கு அப்புறம் 2 வடக்கு வெள்ளை. மனசில் மட்டும் ஒரு மந்திரம் நாள் முழுக்க ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் ஓம் அதிதி தேவியே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி. ஜாக்கிரதை. பகல் 1 மணி வரை சந்திராஷ்டமம், கவனம். காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டிருங்க. தயவு செய்து பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் உடையார், கண்மணி தாமரை, காதர் பெருமான், எத்தனையோ நல்ல புத்தகம் எழுதியிருக்கார், வாங்கி படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, சாப்பிட்றதுக்கு கோதுமை உணவு கொடுங்க, நல்லது. தனுசு ராசியிலே சூரியன் இருக்கிறார். அதனாலே 4 ராசிகளுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை செய்கிறார். ஒன்று கடகம், இன்னொன்று துலாம், இன்னொன்று கும்பம், இன்னொன்று மீனம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.